Amen. Praise God. இன்றைய நாளிலும் பெரிய பர்வதங்களைப் போல உங்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் போராட்டங்கள், காணப்படும் குழப்பங்கள், மனதின் பாரங்கள் எல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் உருகி போகும். கர்த்தர் அக்கினியானாலும் தமது பட்டயத்தாலும் மாம்சமான எல்லோரோடும் வழக்காடுவார். நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? உங்களுக்கு சமாதானம். தேவன் நீ சொல்கிறார், நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் கிரியைக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் மகளே, நெடுங்காலமாய் நீ ஜெபித்துக் கொண்டிருக்கிற எல்லா ஜெபத்துக்கும் நான் பதில் தருவேன். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீ மறைவாய் அழுத உன் கண்ணீரை நான் கண்டேன். உன் விண்ணப்பத்துக்கு பதில் தருவேன். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். கலங்காதே. கர்த்தர் உன் எல்லா சூழ்நிலையும் அறிந்து வைத்திருக்கிறார். நிச்சயம் நீ எதிர்பார்க்கும் காரியங்களை கர்த்தர் வாய்க்க செய்வார். கர்த்தர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிற நாம் நம்பி இருக்கிறோம். 2 கொரிந்தியர் 1:10. தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாய் இருக்கிறது. அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள், அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள். செங்கடலையே தம் ஜனத்துக்காய் இரண்டாய் பிளந்த கர்த்தர் இன்று பிரச்சனையில் தவிக்கும் உனக்கு எதிர்பாராத அற்புதங்களை செய்ய போகிறார். உன்னை அற்பமாக எண்ணியவர்கள் மத்தியில் அற்புதமாக ஆசீர்வதித்து உயர்த்துவார். பயப்படாதே, உன் கைகளை தளர விடாதே. என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், என் மேல் எழும்புகிறவர்களுக்கு என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்திலே வெய்யும். பயப்படாதீங்க. நீங்கள் செல்லும் இடமெங்கு பாதுகாக்கவும், காரியங்களை வாய்க்க செய்யவும், பிரச்சனைகள் அனைத்துக்கும் தீர்வு காணவும் கர்த்தர் உங்களோடு கூட வருகிறார் என்று சந்தோஷமாய் புறப்பட்டு செல்லுங்கள். சந்திக்கிற சலசலப்புகளை கண்டு பயப்படாதே. என் தேவன் உனக்கு நிச்சயமாய் துணையாயிருப்பார். நீ ஜெயிப்பாய். சவால்கள் சரித்திரமாய் மாறும். இந்த வேஷமான உலகத்தின் மனுஷர்களால் நீங்கள் ஒருவேளை தள்ளப்பட்ட நிலையில் இருக்கலாம். ஆனால் நம்முடைய கர்த்தரோ நம்மை ஒருபோதும் தள்ளி விடுவதில்லை. நம்முடைய பரம தகப்பன் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவார். தேவன் உங்கள் வாழ்க்கையில் ஒன்றை தாமதிக்கிறார் என்றால் அதை தர மறுப்பதற்கல்ல. நீங்கள் எதிர்பார்த்த அற்புதத்தை விட பெரிய அற்புதத்தை தேவன் செய்ய நினைக்கிறார் என்று நம்புங்கள். பயப்படாதீங்க. எதுவும் உங்களை முடக்கி போட முடியாது. உங்கள் துக்க நாட்கள் முடிவுக்கு வந்தது. சுக வாழ்வு துளிர்த்தது. பொல்லாங்கன் தொடுவதில்லை. இதுவரையே நடத்திடாத புதிய பாதைகளில் நடக்கும் நீ பயமில்லாமல் என்னை பார். உனக்கு முன்னே நான் நடந்திடுவதை தரிசிப்பாய். உன்னை தேவதூதர்கள் சூழ்ந்திருப்பதை காண்பாய். உன் காரியம் ஜெயமாகும். நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்து உன் சந்ததியை எண்ணி முடியாத கடற்கரை மணலை போலவும் மிகவும் பெருக பண்ணுவேன். தேவன் தன்னை குறித்து அறிந்தவர்களையே கைவிடாதிருக்கும் போது தேவனை ஆராதிக்கும் பிறருக்கு அறிவிக்கும் உன்னை எப்படி மறப்பார்? இல்லவே இல்லை. உன்னை வாழ்நாளெல்லாம் கனத்துடன் மகிழ்ந்திருக்க பண்ணுவார். உன் பேரை பூமி எங்கும் பெருமைப்படுத்துவார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த எப்பொழுதும் சகாயராய் இருப்பார். கவலைப்பட வேண்டாம். ஒரு பக்கம் உங்களுக்கு எதிராக எதிரிகளின் அவதூறான பேச்சுகள், ஒரு பக்கம் நீங்கள் முன்பாக செல்ல முடியாதபடி உங்களை அழித்துவிட பிசாசானவன் மிகப்பெரிய தடையை உருவாக்கி வைத்திருக்கிறான். அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் சொல்லுகிறார், அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. மனுஷன் என்னங்க செய்ய முடியும்? மனுஷன் தூற்றி திரிய முடியுங்க, கூட்டு சேர்க்க முடியுங்க, ஆள்பலத்தை நிரூபிக்க முடியுங்க, அவமானப்படுத்த முடியும். ஆனா தேவன் இருக்கும்போது தேவன் நம்ம தலையை உயர்த்துகிறவராயிருக்கிறார். துன்பப்பட்டவன் வெட்கத்தோடே போக கர்த்தர் விடுவதில்லை. அவனுக்காக அவர் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். உனக்கு எதிராக எழும்புகிற போராட்டங்களை கண்டு நீ பயந்து உன் பலத்தால் அதை மேற்கொள்ள நினைத்து சோர்ந்து போனாயோ, கர்த்தர் சொல்லுகிறார், இந்த யுத்தம் என்னுடையது. ஆகவே அமைதலாயிருந்து கர்த்தரை துதித்து பாடி அவர் சமூகத்தில் காத்திரு. சதிகளை முறியடிக்கும் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் உன் பட்சத்தில் நின்று உனக்காக வெற்றியை கட்டளையிடுவார். இதை விட தேவன் எப்படிங்க வாக்குத்தத்தம் நமக்கு கொடுக்க முடியும்? உங்களுக்காக கர்த்தர் வழக்காடுவார், சாத்தானின் அரண்களை நிர்மூலமாக்குவார். இதை தடுப்பவன் ஒருவனும் இல்லை. பயப்படாதீங்க. ஒருவேளை இப்போது அனைத்து கதவுகளும் அடைக்கப்பட்டது போல உங்கள் உள் உணர்வுகளில் தோன்றலாம். கவலைப்படாதீங்க. இதோ அடைக்கப்பட்ட வாசல்களை திறந்து தேவன் உங்களோடு இருக்கிறார் என்று தேவன் நிச்சயமாய் நியாயம் தீர்த்து வழக்காடி அடைக்கப்பட்ட வாசல்கள் ஒவ்வொன்றையும் அனைத்தையும் திறந்து கொடுப்பார். உனக்கு விரோதமாய் கூட்டங்கூடி உன்னை விழ தள்ளினார்களோ கலங்காதே. கர்த்தர் சொல்லுகிறார், அது என்னாலே கூடுகிற கூட்டமல்ல. எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். யோசேப்புக்கு விரோதமாக திட்டம் தீட்டி குழியில் தள்ளின சகோதரர்களை யோசேப்பின் காலடியில் விழ வைத்து பஞ்ச காலத்தில் யோசேப்பின் மூலம் அவர்களை போஷித்த நீதியின் தேவன் உனக்கு விரோதமாய் கூடி உன்னை விழத்தள்ளின விரோதிகளை உன் பட்சத்தில் வரவழைத்து உன் மூலமாய் அவர்களை திருப்தி அடையும்படி செய்வார். ஆமேன். நிச்சயமாக தேவன் வாக்கு மாறாத தேவன், வல்லவராய் இருக்கிற தேவன், கிருபையுள்ளவராய் இருக்கிற தேவன், நமக்காக எதையும் செய்ய வல்லவராய் இருக்கிற தேவன் நிச்சயமாய் உங்களோடு இருந்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவார். நிச்சயமாக தேவனிடம் நம்மை ஒப்பு கொடுத்து தேவனுக்காக எல்லா காரியங்களையும் செய்து தேவன் நமக்காக நிற்பார், நமக்காக வழக்காடுவார், நமக்காக ஜெயம் கொடுப்பார் என்று விசுவாசிக்கும் போது தேவன் நிச்சயமாக நம்மளை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல நம்ம கையில ஏந்தி சுமப்பாருங்க. நிச்சயமா விசுவாசிங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise God. Hallelujah.